ஒவ்வொருவரினுடைய வாழ்க்கையிலுமே சில விஷயங்கள் இருக்கதா செய்யுது. ஏன்னா அப்பா ஒரு குடிகாரராக இருந்திருக்கிறார். சிறு வயதில் அவருடைய குடும்பம் தவிக்க விட்டிருக்கு. அப்படி அந்த நடிகை யார், என்ன நடந்தது அவங்களுக்குன்றதை வீடியோக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சின்னத்திரை சீரியல்களில் நடித்து ரசிகர்களின் மனதில் இடம் பிடித்த நடிகைகளில் ஒருவங்க தான் நடிகை சாந்தினி. ஆந்திராவில் பிறந்த சாந்தினியின் குடும்பம் கலை குடும்பமாக திகழ்ந்து வந்திருக்கு. தற்போது பாண்டியன் ஸ்டோர்ஸ் 2 உள்ளிட்ட சீரியல்களில் முக்கிய ரோல் நடித்து வராங்க. மேலும் ஜீ தமிழில் ஒளிபரப்பாகி வரக்கூடிய சிங்கிள் பசங்க நிகழ்ச்சியிலும் கலந்துக்கிட்டு வந்துட்டுருக்காங்க. தற்போது சாந்தினியினுடைய மறுபக்கம் குறித்த தகவல் சமூக வலைதளங்களில் எல்லோராலையும் பகிரப்பட்டு கவனத்தை ஈர்த்து வந்துட்டுருக்கு. சாந்தினியினுடைய அம்மா, சித்தி என இருவருமே டூப் நடிகர்களாக இருந்திருக்கிறாங்க. அம்மாவின் அரவணைப்பில் இருந்து வந்த சாந்தினி திடீரென குடும்ப சூழல் காரணமாக கிறிஸ்தவ விடுதியில் சேர்க்கப்பட்டிருக்காங்க. அதற்கு காரணம் சாந்தினியின் அப்பாவிற்கு இருந்த குடிப்பழக்கம் தானா. குடும்பத்தில் அப்பா அம்மா இருவருக்கும் மனக்கசப்பு ஏற்பட்டு பிரிஞ்சிருக்கிறாங்க. அம்மாவின் அரவணைப்பில் இருக்க வேண்டிய வயதில் தனியாக ஹாஸ்டலில் வளர்ந்திருக்கிறாங்க. தாயை பிரிந்ததில் ஏற்பட்ட மன அழுத்தத்தால் துவண்டு போன சாந்தினி ஆறுதலுக்காக பைபிள் படிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. 12ஆம் வகுப்பு வரை படித்திருக்கக்கூடிய சாந்தினி சினிமாவில் நடன கலைஞராகணும்னு என்ற ஆசையில் நடனம் கற்றுட்ருக்காங்க. அப்போது தான் விஜய் டிவியில் ஜோடி நம்பர் 1 நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு கிடைச்சிருக்கு. முதல் 2 சுற்றிலேயே எலிமினேட் செய்யப்பட்டாங்க. மீண்டும் ஒயில்ட் கார்டு ரவுண்டில் சாந்தினி இறுதிப் போட்டி வரை போனாங்க. பின்னர் சின்ன சின்ன ரோலில் சீரியல் நடிக்க ஆரம்பித்தாங்க. தற்போது பல சீரியல்களில் முக்கிய ரோல்கள் நடித்து வராங்க. தனக்குன்னு ஒரு தனி இடத்தை பிடிச்சிருக்கிறாங்க. வில்லி ஹீரோயின் என கலக்கி வரக்கூடிய நடிகை சாந்தினி இப்படியெல்லாம் கூட வாழ்க்கையில் கஷ்டங்களை அனுபவிச்சிருக்கிறாங்களான்னு எல்லோருமே வந்து பார்த்திங்கன்னா சொல்லி வந்துட்டுருக்காங்க. இதெல்லாம் மூஞ்சா, நீ நடித்து எங்கே ஜெயிக்க போகிற, இதெல்லாம் தேவையில்லாத வேலைன்னு அம்மாவே சொன்னாங்க. ஆனால் மக்கள் என்னை ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னு கண் கலங்கியபடி பேசியிருந்தாங்க நடிகை சாந்தினி. உண்மையிலேயே அவங்க பேசியிருந்தது ரொம்பவே எல்லோருக்கும் கஷ்டத்தை ஏற்படுத்தியிருந்தது. என்னடா இது இப்படி சொல்லிட்டாங்களே நடிகை அப்படின்ற மாதிரி எல்லோருமே ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்க பேசியிருக்கக்கூடிய அந்த ஒரு வீடியோ தான் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வந்துட்டுருக்கு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.